This video is sponsored by SBO. இது ஒரு ஜென்யூனான பார்ட் டைம் ஜாப். நம்பி ஜாயின் பண்ணலாம். நம்மளுக்கான இன்கம் நிச்சயம் கிடைக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மயில் இறகின் ஆன்மீக மருத்துவம். ஓம் நம சிவாய ஓம். ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி ஆகியவைகளை முறிக்கக்கூடிய தன்மை மயில் தோகைக்கு உண்டு. அதனால் அக்கால அரசர்களுக்கு மயில் இறகு தோகை விசிறி கொண்டு எழில் மங்கையர் விசிறினர். மயில் தோகைகளை அணிந்து மயில் நடனமும் ஆடினர். மயில் தோகை காற்றுப்பட்ட இடங்கள் எல்லாம் குற்றங்கள் நீங்கி விஷங்களை நீக்கி அமிர்தங்களை பொங்கியது. சாலமன் ராஜா என்னும் சுலைமான் நபி தன் கட்டிலைச் சுற்றி மயில் தோகைகளை கொண்டு தோரணம் தொங்கவிட்டனர். தலையணை மற்றும் மெத்தைக்கு அடியில் மயில் தோகைகளை விரித்து வைத்தான். அதனால் அவன் மேல் எந்த அபிசார பிரயோகங்களையும் செய்ய முடியவில்லை. ஜனகர் மயில் பீலிகளை தங்களுடன் எடுத்து செல்வர். அதனை கொண்டு பெருகுவதால் அவ்விடத்தில் உள்ள துர் ஆவிகள் ஓடிவிடும். மேல்நாடுகளில் கிறிஸ்துவர்கள் குருத்தோலை திருநாளில் மயில் தோகைகளை கையில் கிறிஸ்துவ வேட்டுவர்கள் வனத்தில் தங்களை துர் ஆவிகளை தாக்கா வண்ணம் மயில் தோகையை தலையில் செருகியிருப்பர். முருகனுக்கு மயில் காவடி எடுப்பவர்கள் இன்றும் உள்ளனர். மயில் மீது அமர்ந்து உலக மருத்துவம்.
மயில் இறகின் ஆரோக்கிய
ஓம் நம சிவாய ஓம். ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டி ஆகியவைகளை முறியடிக்கக்கூடிய தன்மை மயில் தோகைக்கு உண்டு. அதனால் அக்கால அரசர்களுக்கு மயில் தோகை விசிறி கொண்டு எழில் மங்கையர் வீசினர். மயில் தோகைகளை அணிந்து மயில் நடனமும் ஆடினர். மயில் தோகை காற்றுப்பட்ட இடங்கள் எல்லாம் குற்றங்கள் நீங்கி விஷங்களை நீக்கி அமிர்தங்களை பொங்கியது. சாலமன் ராஜா என்னும் சுலைமான் நபி தன் கட்டிலைச் சுற்றி மயில் தோகைகளை கொண்டு தோரணம் தொங்கவிட்டான். தலையணை மற்றும் மெத்தைக்கு அடியில் மயில் தோகைகளை விரித்து வைத்தான். அதனால் அவன் மேல் எந்த அபிசார பிரயோகங்களையும் செய்ய முடியவில்லை. முருகனுக்கு மயில் காவடி எடுப்பவர்கள் இன்னும் உள்ளனர். மயில் மீது அமர்ந்து உலகை பார்ப்பதால் முருகனுக்கு மயில் வாகனன் என்று பெயரும் உண்டு.
கிருஷ்ணர் தன் கிரீடத்தில் மயில் தோகையை செருகி இருக்கின்றார். பல தெய்வ வழிபாடுகளிலும் மயில் தோகை விசிறி கொண்டு வீசுவர். மருத்துவர்கள் மயில் தோகையை கருக்குவார்கள். அதை விக்கலுக்கு தேனில் கலந்து கொடுப்பார்கள். மயில் தோகை முடிகளை சத்ரு சம்ஹார மந்திரி உரு ஏற்றி குழந்தைகளுக்கு இடுப்பில் தாயத்து அடைத்து கட்டுவார்கள். பணம் வைக்கும் பெட்டியிலோ அல்லது பீரோவிலோ முதலில் கருநீல துணியை விரித்து கொள்ள வேண்டும். அந்த துணியானது வெல்வெட் துணியோ அல்லது பட்டு துணியாக இருந்தால் மேலும் சிறப்பு. அதன் மேல் மயிலிறகு ஒன்றை வைத்து அதன் மேல் நீங்கள் பணத்தை பர்சிலோ அல்லது அந்த மயில் இறகின் மேல் நேரடியாக கூட பணத்தை வைத்து சேமித்து வரலாம். இப்படி செய்யும் பட்சத்தில் உங்களது பணம் வீண் விரயம் ஆகாமல் சேமிப்பு அதிகரிக்கும். மயில் இறகை சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். இந்த ஒரு மயில் இறகிற்குள் பல வகையான சக்திகள் அடங்கியுள்ளது. இந்த மயில் இறகில் 9 மயிலிறகை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் சனியால் உண்டாகும் தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். 3 மயிலிறகை ஒன்றாக வைத்து முருகப் பெருமானையும் உங்களது குல தெய்வத்தையும் வேண்டிக் கொண்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் நீங்கள் செய்த பாவத்திற்கு விமோச்சனம் கிடைக்கும். நம்முடைய இந்து சமய நெறியில் மிகச்சிறந்த ஞான மூர்த்திகளான இரு தெய்வங்களை முருகனும் கிருஷ்ணனும். கிருஷ்ணரை நினைத்தாலே ஞாபகத்திற்கு வருவது மயிலிறகும் புல்லாங்குழலும் தான். முருகனின் வாகனம் மயில். லக்ஷ்மியும் மயிலின் மீது மிகுந்த பிரியம் கொண்டவளே. மயிலை தூய்மை மற்றும் பாசிட்டிவ் சக்தியின் அம்சமாக நம் முன்னோர்கள் கருதினார்கள். மயில் இறகின் பயன்களை பற்றி மந்திர சாஸ்திர நூல்களில் விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. வீட்டின் வாஸ்து தோஷத்தை நீக்க 8 மயில் இறகை பயன்படுத்த வேண்டும். சனி தோஷம் நீங்க 3 மயில் இறகை ஒன்று சேர்த்து கருப்பு நிற கயிற்றினால் கட்டி சிறிது பாக்கை நீரில் போட்டு அந்நீரை தெளித்தவாறு ஓம் சனீஸ்வராய நமக என்று தினமும் 21 முறை உச்சரிக்க வேண்டும். செல்வம் அதிகரிக்க அலமாரி மற்றும் நகை பணம் வைத்திருக்கும் இடங்களில் மயிலிறகை வைக்க வேண்டும். திருமணமான தம்பதியினர் தங்கள் படுக்கை அறையில் மயில் இறகை வைத்திருப்பதன் மூலம் தம்பதியர்களுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் மற்றும் புரிதல் அதிகரிக்கும். மயில் இறகை கனவில் கண்டால் புதிய வாய்ப்புகளால் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். ஓம் நம சிவாய. ஓம்.